வணக்கம் மக்களே, எப்படி சுகம்? நாங்கள் நல்லா இருக்கிறோம். நாங்கள் இப்போ வயலுக்கு இருக்கிறோம், வயல் வைக்க போகிறோம். அப்போ இன்றைக்கு உழவு. அப்போ நாங்கள் இப்போ மிஷின் தான் உழுது கொண்டு நிற்கிது, ரெண்டு மிஷின். அப்போ வாய்க்கால் வரம்பெல்லாம் தண்ணியெல்லாம் கட்டணும், தண்ணி கட்ட போகிறோம். பாருங்க, ரெண்டு மிஷினை உழுது கொண்டு நிற்குது. அங்கே ஒரு மிஷின் உழுது, இங்கே ஒரு மிஷின் உழுது. பாருங்கள் எவ்வளோ கொக்குகள் இருக்குண்டு. முந்தி மாட்டால் உழுது வேலை வச்சுறாங்க. இப்போ எனக்கு சின்ன ஞாபகம் இருக்குது, மாட்டால் உழுது வயல் வச்சு பழைய அடித்தது மாட்டால். இப்போ எல்லாம் மிஷினு இயந்திரம்தான், மிஷினால் உழுது பழைய அடிக்க போகிறோம். இந்த பாருங்கள் மிஷின் உழுது, அங்கே ஒரு மிஷின் தான். கொக்குகளை பாருங்கள் எவ்வளோ கொக்குகள் நிற்குதுண்டு. முதல் மாட்டால் உழுது கொண்டு போய் பக்கத்தில் கொக்கு எல்லாம் இருக்கும். இப்போ கொக்குகள்லாம் குறைஞ்சிட்டு பாருங்கள் எவ்வளோ கொக்கு இருக்குன்னு. மழை மழையாக உழவு நடக்குது, வேலை. இது காவல் கோட்டையில் இருந்தது, காவல் இருக்கிறது. வந்து வயலுக்கு வயலை விதைச்சிட்டு யானைக்கு பன்னிக்கு காவல் இருக்குது. காவல் கோட்டையெல்லாம் பிரிஞ்சிட்டு காவல் கோட்டையிலெல்லாம் போடணும். மழை சூறிக்கொண்டு இருக்குது, மழை விளக்குது. இந்தா அடுத்த மிஷின் உழுவுது பாருங்க, உழுது விட்டுருக்கு. இந்த மழைக்கு தண்ணி வந்துடும். இந்த வயலுக்கு வரம்பெல்லாம் கட்டியாச்சு, எல்லாம் கட்ட கிடக்குது. உழுது விட்டால் தான் வயலுக்கு தண்ணி நிற்கும். இப்போ நாங்கள் இப்போ உழுது போட்டு பின்னேரம் போய் நெல் ஊற போட்டுருவோம். வயல் இங்கே நெல் போடுற ஊற போட்டு அது பிறகு வடிக்க வச்சு முளைக்க வச்சு தான் வயலுக்கு கொண்டு பழைய அடிக்க ரீவன் நெல். இங்கே பாருங்க, உழுது விட்ட முடியாது தண்ணி நிற்கும் இந்த வயல்களுக்கு. பாருங்க, இப்போ தான் இந்த வயல் உழுது இருக்குது. உழுது போட்டு மிஷின் அங்கால போயிட்டுது. அதால் இந்த வயலுக்கு தண்ணி இல்லை. நீ மழை பெய்ய தண்ணி வந்துடும். பாருங்க, அடுத்த மிஷின் உழுதுது. தண்ணி இல்லாத தான் உழுதுது கொஞ்சம். இதுதான் சில வயலுக்கு தான் தண்ணி இல்லை, மற்ற வயல் எல்லாத்துக்கும் தண்ணி இருக்குது. அங்காலேயும் மிஷின் உழுது நிற்கு. நாங்கள் கஷ்டப்பட்டு இப்படி செய்கிறோம், விவசாயம் செய்கிறோம். பாருங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மழைக்குள்ளேயும் வீடியோ எடுத்து போடுறோம். யாரும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கல்ல, லைக் பண்ணுறீங்கல்ல, நீங்கள் பார்க்குறீங்க, ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் ஒவ்வொரு லைக்கும் பண்ணிட்டு போங்க.
பாருங்க, மழை தூறிக்கொண்டே இருக்குது பாருங்க. இங்கே பழைய நெல் முளைச்சிருக்கு. முதல் சிறுவாத்துக்கு வச்ச நெல் முளைச்சிருக்கு. அதெல்லாம் ஃபுல்லாக அழிச்சு போட்டு தான் நாங்கள் இப்போ நெல் விதைக்க போகிறோம். அங்கே பாருங்க, அங்கே வேறு மிஷின் எல்லாம் ரெண்டு உழுவுது. இது என்ன மிஷினம், இந்த மிஷினம் ரெண்டு மணிக்கு தான் உழுவுது. ரெண்டு மிஷின் ஒன்றா வந்து உழுவுது. வயல் சம்பந்தமான எல்லா வீடியோவும் எடுத்து போடுவோம். நீங்களும் அது ஒரு லைக் போட்டுட்டு போங்க. அப்போ தான் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். இந்த மழைக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறோம். வேலையும் செய்து செய்து தான் வீடியோ. பாருங்கள் கொக்குகள் எப்படி இருக்குன்னு. பாருங்க, கொக்குகள் வந்து புழு குப்புறக்கிறதுக்கு வந்திருக்குது. சரி மக்களே, இங்கே பாருங்க, தண்ணி பாஞ்சு ஒன்று இருக்குது. இதால் இதெல்லாம் இப்போ கட்டணும் நான். பாருங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு கணக்கு பேர் பார்க்குறீங்க, அதில் ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. ஓகே மக்களே, நன்றி. மழை தூறிக்கொண்டிருக்கு, வீடியோ எடுக்கலாமல் இருக்குது. நன்றி மக்களே.